மழையூர் அருகே பேருந்து நிறுத்தத்தில் அரசு டவுன் பஸ் பின்புறம் பால் டேங்கர் லாரி மோதி விபத்து, மூன்று பேர் காயம். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் மழையூர் பேருந்து நிறுத்தம் அருகே வல்லம் வழியாக செய்யார் செல்லும் டவுன் பஸ் சென்று கொண்டிருந்தது. அப்போது மழையூர் வழியாக காஞ்சிபுரம் நோக்கி பால் ஏற்றிக்கொண்டு டேங்கர் லாரி சென்று கொண்டிருந்தது. டவுன் பஸ் பேருந்து நிறுத்தம் அருகே திடீரென நின்றதாக கூறப்படுகிறது. பின்னால் வந்த பால் டேங்கர் லாரி அரசு டவுன் பஸ் மீது மோதாது இருக்க லாரி டிரைவர் டேங்கர் லாரியை வலதுபுறமாக திருப்பும்போது டவுன் பஸ் பின்புறம் மோதி பேருந்து நிறுத்தத்தில் லாரி புகுந்து விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணம் செய்த இருவரும் லாரி டிரைவரும் ஆகிய மூன்று பேரும் காயம் அடைந்துள்ளனர். இந்த விபத்து குறித்து வடவணக்கம்பாடி போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.